வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் ஜோடி இப்போது விவாகரத்து அறிவிச்சிருக்காங்க. அந்த ஜோடி யாருன்ற விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் manikanta shofia ஜோடி. இவங்க இந்த ஷோலேயே ரொம்பவும் சூப்பராக தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. manikanta அவர்கள் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களோட சகோதரர். இவர் வேலு நாச்சியார், அழகு போன்ற சீரியல்கள் நடித்தது மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமாக இருக்கார். shofia அவங்க சந்தியா ராகம், மருமகள் போன்ற சீரியல்கள் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமான ஒரு சீரியல் நடிகையாக தமிழில் இருக்காங்க. இவங்க இப்போது விவாகரத்து அறிவிச்சிருக்கிற செய்தி வெளியாயிருக்கு. இந்த திடீர் அறிவிப்பு சின்னத்திரை ரசிகர்களிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க சில தனிப்பட்ட காரணங்களால் விலகிறதா இப்போ சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. manikanta shofia ஜோடி திரும்பவும் சேரணும்னு தான் ரசிகர்களுமே இப்போது அவங்களோட சமூக வலைதளத்தில் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. manikanta shofia தரப்பில் சொல்லும்போது அவங்களோட தனிப்பட்ட காரணங்கள் தான் சொல்லப்படுது. மீண்டும் சேர்ந்தால் ரொம்பவும் சந்தோஷம்தான். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.